இன்றைய மன்னா சங்கீதம் 77 20வது வசனம். சங்கீதம் 77:20. மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எப்படி நடத்தினார் என்பதை இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒரு ஆட்டு மந்தையை போல நடத்தினாராம். ஆடுகளுக்கு பொறுப்பு மேய்ப்பனானவர். ஆடுகளுக்கு தெரியாது, ஆனா ஆடுகளை வழி நடத்துகிற மேய்ப்பனுக்கு தெரியும் எங்கு உணவு கிடைக்கும், எங்கு தண்ணீர் கிடைக்கும், எந்த பாதை சரியான பாதை எல்லாம் அந்த மேய்ப்பனுக்கு தெரியும். இங்கு வேதம் சொல்கிறது, மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் நடத்தினார். இந்த ஜனங்களை நடத்துவதற்கு கர்த்தர் மோசேயை தெரிந்தெடுத்தார். மோசேக்கு உதவியாக ஆரோனை கொடுத்தார். இந்த மோசே ஆரோனை கொண்டு இந்த ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார். நம்முடைய வாழ்க்கையில கூட இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில மோசே ஆரோன் போன்றவர்களை கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு நியமிக்கிறார். அவர்களை கொண்டு நடத்துகிறார். நம்முடைய பெற்றோரை கூட சில நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேய்ப்பர்களை போல கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய தலைவர்கள் அல்லது ஆவிக்குரிய போதகர்கள், ஆவிக்குரிய தகப்பன், ஆவிக்குரிய தாய், இப்படி அநேகரை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நியமித்து அவர்களை கொண்டு நம்மளை நடத்துகிறார். ஒருவேளை நீங்க சிறு வயதுல சண்டே ஸ்கூல் போயிருப்பீங்கன்னா, சபையில வேதாகம பள்ளிக்கு போயிருப்பீர்கள் என்றால், அல்லது ஓய்வு நாள் பள்ளிக்கு போயிருப்பீர்கள் என்றால், அங்கிருந்த ஆசிரியர்களை கொண்டு உங்களை நடத்தியிருப்பார். வாலிப வயது காலங்களிலே சில தலைவர்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். சபை போதகர்களை நமக்கு தலைவராக கொடுக்கிறார். இப்படி அநேக ஆவிக்குரிய பெற்றோர், ஆவிக்குரிய தலைவர்களை கொண்டு நம்மளை நடத்துகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துகிறபடியினால் அவர் நேர்த்தியாய் நடத்த வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நியமித்திருக்கிற மோசே ஆரோன் போன்றவர்களுக்கு நீங்க கீழ்ப்படியுங்க. அவங்க சொல்லுகிற ஆலோசனைகளுக்கு எதிர்த்து நிக்காதீங்க. அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் அவர்களை பத்திரமாக நடத்தினாராம். அநேக நேரம் இஸ்ரேல் ஜனங்கள் மோசேக்கு ஆரோனுக்கு எதிர்த்து நின்றாங்க. மோசே மீது ஆரோன் மீது கல்லெறிய பார்த்தாங்க. ஆனா உங்களை வழி நடத்துகிற ஆவிக்குரிய தலைவர்களுக்கு எதிர்த்து நிக்காதீங்க. கர்த்தர் அவங்களை நடத்துவார், உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேலையில உங்களுடைய வழி நடத்துதலை ஏற்றுக்கொள்ளுகிற கிருபைகளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அதனுடைய நன்மைகளை ஆசீர்வாதத்தை பார்க்க உதவி செய்யும். எங்க வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற மோசே ஆரோன் போன்ற ஆவிக்குரிய வழிகாட்டிகளுக்காக, ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்காக, ஆவிக்குரிய தாய்மார்களுக்காக, ஓய்வு நாள் பள்ளி ஆசிரியர்களுக்காக, ஆசிரியைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சபை போதகர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக மிஷினரிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக ஊழியக்காரன் ஊழியக்காரிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்றே நாங்கள் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வர கிருபை தாரும். ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.